ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் முதல் செய்த உலக சாதனை பன்னெண்டு மணி நேரம் இடைவிடாமல் உடற்பயிற்சி. இந்த பயிற்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்டோமினல் வயிற்று பகுதியில ஏற்பட்ட காயம்தான் வந்து ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது.
ம்
நம்ம இதெல்லாம் செஞ்சிருக்கலாமே, வேணாமே, இதெல்லாம் செய்யணும்னு ஆரம்பிச்சனால இப்படி ஆச்சு, இப்படி ஆயிடுச்சு.
ஆ. நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். இளைஞர்கள் பல்வேறான துறைகளில் சாதனை படைக்கின்றார்கள். மிக முக்கியமா அவங்களுடைய இலக்கு என்னவா இருக்குன்னா, யாரும் செய்யாத சாதனையை நான் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கிறாங்க. அதை நோக்கி அவங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. கடந்த சில வாரங்களா சமூக ஊடகத்தில் சோசியல் மீடியால பிரபாகரன் அப்படின்ற பெயர் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கின்றது. ஒரு உடல் கட்டழகராக இருந்து, உடல் பயிற்சியாளராக இருந்து நிறைய விஷயங்களை பண்றது மட்டும் இல்லாம இதுலயே ஒரு சாதனை பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த இளைஞர் பயணித்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நமது நம்பிக்கை இமயத்துல அவரை தான் நம்ம பார்க்க போறோம். எதற்கு இப்ப இந்த சாதனை, இதனால என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயம்லாம் அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவரை சந்திப்போம். வணக்கம் பிரபாகரன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கேண்ணே. நீங்க?
நல்லா நல்லா இருக்கேன். நல்லா ஸ்டைலிஷா ஒரு மாதிரி அப்படியே ஒரு இளமை மாறாம அப்படியே இருக்கீங்களா?
அதான் சட்டை ஃபிட்டா இருக்கு.
ஒருவேளை ஜிம்ல இருக்கிறதுனால அப்படி ஃபிட்டா இருக்கணும் அப்படின்ற ஏதாவது இருக்கா?
அது ஜிம்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் உள்ள ஒரு என்ன சொல்றது, அந்த என்ன சட்டை போட்டாலும் பார்க்க நல்லா இருக்கும்.
ம் சரிங்க பிரபாகரன், உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே,
நீங்க யாரு, எங்க பிறந்தீங்க, பாஷா படத்துல மாதிரி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்களை சொல்லுங்களேன்.
நான் வந்து என் பெயர் ஜெய் பிரபாகரன் தேவர்.
ம் ம்
நான் வந்து கோலாலிபிஸ் பஹாங், அங்கே பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து அங்கே தான்.
ம் தோட்டமா, தோட்டப்புறமா இல்லை ம் டவுன்ல தான்.
தோட்டப்புறம் இல்லை, டவுனில். யா, ஸோ நான் வந்து பதி பதினாறு வயதுல தான் வந்து இந்த உடற்பயிற்சி மையத்தில் வந்து பயிற்சி செய்ய ஆரம்பித்தேன்.
ம் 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 ம்
அதுக்கு முன்னே வந்து நான் வந்து பாங் மாநிலத்துக்கு வந்து காற்பந்து விளையாடி கொண்டிருந்தேன்.
ஆ
ஸோ அதுலேருந்து ஆரம்பிச்சது தான் இந்த உடற்பயிற்சி பயணம்.
கால்பந்து விளையாட்டாளர், அப்படியே ஃபிட்னஸ்க்கு போயிட்டு அப்படியே.
அப்படி இப்போ வந்து உலக சாதனை, மலேசிய சாதனைன்னு போயிட்டு இருக்கோம்.
ம் எப்போ இந்த இந்த எண்ணம் எப்போ வந்துச்சு உங்களுக்கு, இந்த சாதனை படைக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்ற எண்ணம்?
சாதனை படிக்கணும், ஏதாவது பண்ணணுங்கிற எண்ணம் வந்து எப்போது வந்ததுன்னா, இப்போ நான் வந்து உடற்பயிற்சி அப்படியே சொல்லலாம்.
நான் பிறந்ததுலேருந்தே அப்படிதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா என்ன? ஓ, அப்படியே இருக்கா உண்மையா?
இல்லை, எப்படின்னா உடற்பயிற்சி உடற்ப கட்டழகராக இருக்கும்போது நிறைய போட்டிகளில் வந்து கலந்து வெற்றி பெற்றிருக்கிறேன்.
சொல்லுங்க. ம்
ஸோ அதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது நமது நாட்டில் வந்துட்டு உடற்பயிற்சி துறைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுக்க மாட்டாங்க.
யாரு கொடுக்க மாட்டேன்றாங்க? பொதுவா சொல்றீங்களா இல்ல இந்தியர்கள் கொடுக்க மாட்டேறாங்களா?
மக்களும் மக்கள் நம்ம இந்தியர்களும் சரி, பொதுவாகவே மலேசிய மக்கள் மத்தியில வந்து உடற்கட்டழகர் துறையில வந்து அந்த அளவுக்கு பேர் புகழ் சொல்றது வந்து அந்த அளவுக்கு கிடையாது.
மைக் மோகன் இவர் இருக்காரு, மைக் மகின் இருக்காரு,
ஆ மைக் ஆ மைக் அண்ணன் இருக்காங்க. ஸோ ஐயா அவங்கள மாதிரி யாராவது வந்து ஒரு வேர்ல்ட் லெவல் ஆ அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் தான் வந்து பார்க்க முடியுது.
யாராவது ஒன்று ரெண்டு மூணு பேர் தான் பார்க்க முடியுது அப்படின்றீங்க. ம்
ஸோ என்னோட எண்ணம் வந்து என்ன இருந்துச்சுன்னா, எப்படியாவது அடுத்த லெவலுக்கு வந்து இந்த ஃபிட்னஸ் வந்து கொண்டு போயிடணும்னு சொல்லிட்டு.
ம் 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 எப்போ எப்போ வந்துச்சு அந்த எண்ணம்?
ஸோ அப்போ நான் இந்த எண்ணம் வந்து எப்போ வந்துச்சுன்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்போதான் இப்போதான் இடையில ஏதாவது செய்வோம், ஆஹ் நம்ம வந்து ஒரு உலக லெவலில் உலக அளவில் வந்து நம்மளை பற்றி எல்லாருக்கும் தெரியிற அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஆஹ் முடிவு எடுத்தது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் முதல் செய்த உலக சாதனை.
ஆ, இப்பதான் இப்பதான் ஒரு மூணு வா- மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆ. ம். மலேசிய சாதனை புத்தகத்துல இடம் பிடிச்சிங்களா இல்லை உலக சாதனை புத்தகம்?
உலக சாதனை புத்தகத்தில் இதோட இரண்டு உலக சாதனை இப்போ எடுத்திருக்கு.
முதல்ல அது எடுத்தோடனே நேரா உலகம்தான்.
ஆ,
Malaysia ரீதியில இல்லாம ஆனா உலகளாவிய நிலையில போயிருவோம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
இல்ல, அது எப்படின்னா நான் செய்ய முடிவெடுத்த அந்த சாதனை வந்து உலக அளவில் யாரும் செய்ததில்லை.
ஆ. ம். சரி, என்ன செய்தீங்க?
ம். பன்னெண்டு மணி நேரம் இடைவிடாமல் உடற்பயிற்சி.
ஏன்? சரி, என்னதான் பண்ணீங்க பன்னெண்டு மணி நேரம்?
பன்னெண்டு மணி நேரம் வந்து இப்ப நம்ம பொதுவாக வந்து உடற்பயிற்சி கூடத்துல வந்து நம்ம பாத்தீங்களா?
நான் பார்த்தேன், அந்த செய்தியெல்லாம் பார்த்தேன். பன்னெண்டு மணி நடுவில் ஒரு எட்டு நிமிஷம் நம்ம கேப் கொடுத்தாங்களா?
ஆமா, உங்க எல்லாத்தையும் பாத்துட்டீங்களா?
எட்டு ஆ எட்டு நிமிடம் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு வச்சு வெளுத்துருக்கீங்க பன்னெண்டு ஹவர்.
ஆமா, அந்த எட்டு நிமிஷம் கூட வந்து டைரக்டா எட்டு நிமிஷம் கிடையாது.
எப்ப? ஆ.
ஆஹ் ஒரு ஒரு நிமிடம் கூட எட்டு தடவை ஒரு ஒரு நிமிடம் எடுத்துக்கலாம்.
ம்.
நம்ம வந்து கழிப்பறைக்கு சென்று வர்றதுக்கு, இல்லாத உணவு உண்பதுக்கு. ஆனா உணவு உண்பது அப்புறம் இல்ல இல்ல அதுதான் இப்ப சொல்ல வரேன்.
ஒரு நிமிஷத்துல எப்படியா சாப்பிட்றது? ஆ.
இப்ப உணவு உண்பதும் அப்புறம் தண்ணீர் குடிப்பதும் வந்து நம்ம வந்து அதுக்கு தனியாக வந்து நம்ம ஒரு பிளான் வச்சிருப்போம். இப்போ ட்ரெட்மில்ல வந்து ஸ்லோவாக நடக்கும் போது அதுக்கான தனியான சாப்பாடு, சாண்ட்விச் சாப்பாடு, ஸ்லோவாக ட்ரெட்மில்ல சைக்கிளிங் பண்ணும்போது அப்போ வந்து தண்ணி குடிச்சிக்கலாம்.
ஆ.
ஸோ அது நம்ம அது அந்த ரெக்கார்ட் வர்றதுக்கு முன்னே வந்து பிளான் பண்ணி வச்சிருவோம் நம்ம டீமோட.
ஆ. சரி, அந்த பன்னெண்டு ஹவர் என்ன பண்ணீங்க சொல்லுங்க அதை.
உடற்பயிற்சி
அதான் என்ன நான் உடற்பயிற்சி ப- பாத்தீங்களா? உடற்பயிற்சி தான். என்னென்ன உடற்பயிற்சி? ஆ.
உடற்பயிற்சினா நம்ம இப்போ பொதுவாக வந்து நம்ம உடற்பயிற்சி கூடத்துல போகும்போது நம்ம எப்படி வந்து நம்ம பயிற்சி செய்வோம்னா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு பகுதி, செஸ்ட், ஷோல்டர் ஒரு நாள், அந்த மாதிரி.
ஆமா, செஸ் ஒரு நாள், பேக் ஒரு நாள், ஷோல்டர்.
இப்போ நான் வந்து அந்த அன்னைக்கு எப்படி செஞ்சேன்னா, ஒரு மணி நேரம் செஸ் செய்வேன், அடுத்து இன்னொரு மணி நேரம் ஷோல்டர், அப்புறம் பைசெப், அப்படியே வந்து பகுதி பகுதியாக வந்து பிரித்து வைத்து தான் வந்து அந்த அந்த பன்னெண்டு மணி நேரத்தை வந்து நான் ஓட்டுனேன்.
செஸ்ஸுக்கு எத்தனை கிலோ போட்டு அடிச்சீங்க அதை சொல்லுங்க.
ரொம்ப வெயிட் போக மாட்டேன். ஏன்னா நம்ம ரொம்ப அதான் பன்னெண்டு மணி நேரம் ரொம்ப வெயிட்டு போட்டுனா டயர்ட் ஆயிரும்.
கண்டிப்பா முடியாது, பன்னெண்டு மணி நேரம் போகணும்ல. ஆ.
அதே டைம்ல ரொம்ப வெயிட்டு குறவா இருந்தாலும் நம்மளால செய்ய முடியாது.
ஆ ஆ.
எப்படின்னா நம்மளுக்கு அது எப்பதான் இது வெப்போன்னு இருக்கும், அந்த ஒரு ஃபோக்கஸ்ல போனோம்னா அதுக்கு தகுந்தாப்புல கரெக்டான ஒரு வெயிட்ல இருக்கணும்.
ம் ம். இதெல்லாம் பிளான் பண்ணிட்டீங்க முன்கூட்டி என்னென்ன வெயிட்ல இருக்கணும்?
ஆஹ் இந்த பிளானே வந்து நம்ம ஒரு மூணு மாசம் கிட்ட ட்ரை பண்ணோம்.
ம் ம் ம். பிளான் பண்ணி தான் அந்த பன்னெண்டு ஹவர் சாதனை பண்ணி. அது எப்போ பண்ணீங்க அந்த பன்னெண்டு ஹவர் சாதனை?
பன்னெண்டு ஹவர் செஞ்சோம். ஆனா ஆஹ் அது எப்படின்னா முதல்ல வந்து பிளான் பண்ணது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல.
ம்.
அப்பதான் வந்து இந்த ரெக்கார்ட் சேர்த்துக்கு. ஆனால் இடையில வந்து எனக்கு சில காயங்கள் ஏற்பட்டனால, ஆ ஃபிட்னஸ் பயிற்சி மேற்கொள்ளும் போது கா காயங்கள் ஏற்பட்டனால கொஞ்ச நாள் கழித்து எட்டாம் மாதம் செய்தோம்.
ஃபிட்னஸ்னாலயா? ம்.
அதே வருஷத்துல எட்டாம் மாசத்துல செஞ்சேன்.
ம். ம் ம் ம். ஆனால் இதுக்கான திட்டங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு மேலே செய்திருக்கீங்க.
ஆஹ் ஒரு ஆண்டுகள் மேல வந்து போயிட்டு இருந்துச்சு.
சரி, யார் யாரெல்லாம் உங்களுக்கு இந்த சாதனை செய்யறதுக்கு உதவி புரிஞ்சது? யார் யாரெல்லாம்? கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது இருந்து உதவி புரிஞ்சாங்களா?
ஆஹ் உதவி ஆஹ் அப்படின்னு யாரும் இல்லை, சொல்லக்கூடாது.
ஆ? ஆ?
இதெல்லாம் மட்டும் ரகசியமா வச்சுக்கிறீங்க.
இல்லண்ணே இல்லண்ணே
ஆ? ஓ இல்ல, சரி சொல்லுங்க.
போட மாட்டீங்களா?
என்ன போட மாட்டோம், இதெல்லாம் போட மாட்டோம்னு சொல்றோமோ அதைத்தான் போடுவோம் நாங்க. சரி, சரி சொல்லுங்க, யார் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணாங்க?
ஆஹ் உதவி பண்ண அவங்கெல்லாம் வந்து சொல்லணும்னா ஆஹ் எனக்கு சார்ந்தவர்கள் வந்து என்னுடைய தாயார், ஆஹ் என்னுடைய ஆஹ் குடும்பம், என்னோட அக்கா, அப்புறம் என்னுடைய நல்ல நண்பர்கள், அவங்கெல்லாம் உதவி பண்ணாங்க.
ம். ம். ம், ம்.
அரசியல் மூலியமாக வந்து சப்போர்ட் பண்ணது வந்துட்டு ஆஹ் எங்க பஹாங் ஆஹ் மாநிலத்தின் ஆஹ் முதல்வர் ஆஹ் வான் ருஸ்டி அவர்கள், அதுக்கப்புறம் பிகேஆர் இருக்காங்க வந்து மகேஷ் அண்ணன் ஒருத்தர், அப்புறம் மிஸ்டர் ஜோனத்தன் என்கிறவர்.
ம். ம். ம்.
ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து என்னை அந்த ரெக்கார்ட்டை வந்து ஆஹ் செய்ய வச்சாங்க.
ம்.
ஏன்னா அந்த ரெக்கார்ட் செய்யறது இப்போ முடிவு எடுத்தோன்னே அது ஒரு பெரிய ப்ராசஸ், ஒரு உலக சாதனை செய்யறது.
ம். ம். டக்குன்னு நடந்துடாதுல்ல, உலக சாதனையாச்சே.
ஆமாம், உலக அது ஒரு பெரிய ப்ராசஸ்.
சரி, அதுதான் இப்போ நான் கேட்கணும்னு வந்தேன். இந்த பெ- பெரிய ப்ராசஸ் இருக்குல்ல, என்ன ப்ராசஸ் அது?
அது
என்னென்ன சாப்பிட்டீங்க? எத்தனை நாள் வந்து இதுக்காக வந்து ட்ரெயின் பண்ணீங்க?
ஆஹ்
மென்டலி அதாவது எப்படி நீங்கள் வந்து ட- உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க இதுக்கு?
ஆஹ் என்னை தயார்படுத்திக்கிறது எப்போதும் பொதுவாக வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு.
ம்.
என்னன்னா, இல்லைண்ணே அது இப்போ சின்ன வயசு தானே, சின்ன வயசு தான்.
இப்பயே சின்ன வயசு மாதிரி தான் இருக்கீங்க. சின்ன வயசு தான், ஓகே. ம்.
அது அது ஒரு சின்ன வயசுல அப்படியே வளர்ந்து வர அந்த வழியில வந்து ஆஹ் எனக்கு என்ன பழக்கம்னா, நான் ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்க மாட்டேன்.
அதை விட சின்ன வயசுல. ம். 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 ம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி கூலா காம்டா அப்புறம் என்ன நடக்கட்டும் பரவாயில்ல பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு கேரக்டர் தான் நான்.
ம்.
அதனால இப்படி இந்த இந்த ரெக்கார்டை மூ நான் செய்யணும்னு முடிவு எடுத்தப்ப என் மைண்ட்லலாம் என்ன ஓடிச்சுன்னா, இப்போ எல்லாரும் வந்து வேலை செய்கிறாங்க, இப்போ எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம், இப்போ நீங்களே எடுத்துக்கலாண்ணே, நீங்கள் வந்து மீடியாவிலேருந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இருப்பீங்க, ஓகேவாண்ணே?
ம்.
அதே மாதிரி தான் நானும் நான் வந்து ஒரு உடற்பயிற்சி பயிற்றுனராக காலையிலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து நான் ஜிம்மில் இருக்க போகிறேன் அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டை ஏற்றிக்கிட்டேன்.
ம். முடிவு பண்ணிட்டீங்க.
இப்போ நான் இது நான் செய்ய போகிறேன், இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி நான் ஏற்றுக்கல, நான் மண்டையில் ஏற்றிக்க கிடையாது.
ம்.
நான் எப்படி ஏற்றுக்கிட்டேன்னா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை வந்து அவ்வளோ நேரம் செய்கிறாங்க, அதே மாதிரி என் வேலையை வந்து இன்னைக்கு நான் பன்னெண்டு மணி நேரம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மென்டாலிட்டியை தான் நான் ஏற்றிக்கிட்டேன். ஏற்றிக்கிட்டு அந்த ப்ராசஸில் போனது தான். ஆனால் என்ன, பயிற்சி வந்து டோட்டலி டிஃப்ரெண்டாக இருக்கும். நம்ம வந்து உடற்பயிற்சி போட்டிக்கு, உடல் கட்டழகர் போட்டிக்கு வந்து நம்ம பயிற்சி ப்ரிப்பேர் பண்ணுறதை விட இந்த போ இந்த பயிற்சி வந்து டோட்டலி டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
அதுதானே.
சரி, அப்ப இன்னொரு கேள்வி நான் கேட்கணுமே, என்ன சவாலா இருந்தது செய்யறதுக்கு? எது கஷ்டமா இருந்தது? ஐயோ இது இது முடியலப்பா, இந்த ஜேர்னில நான் பட்ட கஷ்டம் இருக்க, பத்து பாஞ்சு கோயிலே ஏறி இறங்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்ததா?
அது கண்டிப்பாக இருக்கு. அப்படி எதுனா நான் சொன்னேன்ல, நான் பயிற்சி செய்து இந்த பயிற்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னோட அப்டோமினல் வயிற்று பகுதியில் ஏற்பட்ட அந்த காயம்தான் வந்து ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது.
ம். ஆ. செய்யறதுக்கு செய்யறதுக்கு பிறகா?
பயிற்சி ஆரம்பிச்சது பிறகு, அதை ரெக்கார்ட் செய்யறதுக்கு முன்னே பயிற்சி ஆரம்பிச்சது பிறகு, ஏன்னா இப்போ முட்டியில் ஒரு அடி, காலில் ஒரு அடினா வந்து அதை நம்ம எப்படியும் சமாளிச்சுக்கலாம்.
ஆரம்பிச்ச பிறகு. ம். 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 ஆ ஆ
நம்ம வயிற்று பகுதியில் வந்து காயம் ஏற்று போச்சுன்னா நம்ம படுக்க கூட நம்மளால முடியாது.
ஆ ஆ வலி இருக்கும்.
படுத்தா கூட அந்த வலி இருந்துக்கிட்டு இருக்கும், வலி இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம். ம்
ஸோ அதுதான் ஒரு பெரிய ஒரு எப்படி அது என்ன தோணுச்சுன்னா, ஒரு கட்டத்தில் நம்ம இதெல்லாம் செஞ்சிருக்கலாமே, வேணாமே, இதெல்லாம் செய்யணும்னு ஆரம்பிச்சனால தான் இப்படி ஆச்சு, இப்படி ஆயிட்டுமேனு.
ம் ஆ ஆ எத்தனை நாள் ஆச்சு அதுலேருந்து ரீகவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு?
ஆனால் அது ஃபுல்லி ரிகவர் பண்ண நான் ஃபுல்லி நான் முதல் வேர்ல்டு ரெக்கார்ட் நான் செய்யும்போது நான் ஃபுல்லி ரிகவர் பண்ணல, பா பாதி தான் ரிகவர் பண்ணியிருந்தேன்.
ம்
பட் செய்யணும்னு முடிவு எடுத்துட்டேன்ல, கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அந்த பன்னெண்டு இன்னைக்கு ஒரு நாள் அந்த பன்னெண்டு மணி நேரம் நான் தாக்கு பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த நாள் செஞ்சிட்டேன்.
ம்
இன்ன வரைக்கும் எனக்கு அந்த நாள் ஞாபகம் இருக்கு.
எங்கே எந்த ஜிம்மில் செஞ்சீங்க இந்த சாதனை நீங்கள்?
அந்த சாதனை வந்து தெமர்லோ லைஃப் ஸ்டைல் ஃபிட்னஸ்ன்னு இருக்கு, நம்ம பஹாங் மாநிலத்தில் தான் செஞ்சோம்.
ம் ம் அங்கே தான் அந்த சாதனை பண்ணி.
ஆமாம்.
சரி, ரெண்டாவது உலக சாதனை என்னது?
ரெண்டாவது உலக சாதனை வந்து என்னுடைய சொந் சொந்த உலக சாதனை நான் முறியடித்தேன்.
பன்னெண்டு ஹவரியா?
பன்னெண்டு அவர் பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து பதினைந்து மணி நேரம்.
ஏய்யா, ஒரு ஜிம்முக்கு போனா ஒன் ஒரு ஹவரை தாண்டினாலே கஷ்டமா இருக்குது. பதினஞ்சு ஹவர் ஜிம்மில் என்னய்யா வேலை?
அதுதான் வேலையே.
ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஃபிட்னஸ் ட்ரைனர் தானே?
ஆ ஃபிட்னஸ் ட்ரெயினு, அப்புறம் நம்ம சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்.
ம் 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 அதுதான்.
ஸோ அதுதானே போயிட்டுருக்கு.
அதுவும் வந்து என்ன ஃபிட்னஸ் சார்ந்த பிஸ்னஸா இல்லை அது டோட்டலி?
ஃபிட்னஸ் சார்ந்த பிஸ்னஸும் இருக்குது, தனியாக செய்கிற பிஸ்னஸும் இருக்குது.
நான் பார்க்க அப்படி தெரியலையே, சின்ன பையன் மாதிரியே இருக்கீங்க. நான் இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கீங்களே அமைதியா?
இல்லை, சின்ன பையன் தானே, சின்ன பையன் தானே.
ஆ, உண்மையில சின்ன பையன் தானே நீங்கள்? இல்லை சில பேர் இப்போ வந்து கொஞ்சம் இப்போ என்ன மாதிரி யாரும் தாடிலாம் வெளியில விடுறது அப்படியே கருப்படிச்சுட்டு அப்படியே வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லைல்ல? ஆ,
இல்லைண்ணே, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
செக் பண்ணி பார்க்கறதுனால டாக்டரியா கூட்டிட்டு வர.
ஐசி வச்சிருக்கேன்.
சரியா, அப்ப என்ன கேட்கணும்னு நினைச்சேன்னா, இப்போ என்னதான் பண்ண போறீங்க? நீங்க ஏதோ ரெண்டு சாதனை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஓகே.
அடுத்தது பார்த்தா திரும்ப நீங்க ஏதோ மூணாவது சாதனையை நோக்கி ஏதோ போயிட்டு இருக்கு.
மூணாவது சாதனை, மூன்று சாதனை ஒரேடியாக மலேசிய சாதனை, ஒரே நாளில் மூன்று மலேசிய சாதனை படைக்கிறதுக்கு வந்து நானே என்னை
இந்த ஒண்ணு ஒண்ணா போற பழக்கம் இல்ல, போனா ஒரு அடியா ரெண்டு.
அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னல, அடுத்த லெவலுக்கு வந்து போய்கிட்டே இருக்கணும்னு.
சரி, இந்த மூணு சாதனை என்ன பண்ணலான்றீங்க?
ஆஹ் மூணு சாதனை என்னன்னா, மோஸ்ட் ஸ்குவாட், அதுக்கப்புறம் மோஸ்ட் லெக் எக்ஸ்டென்ஷன், அதுக்கப்புறம் மோஸ்ட் ஜம்பிங் ஜாக்ஸ். இது எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் ஐயாயிரம் ஐயாயிரம் முறை செய்யறதுக்கு.
ஐயாயிரம் முறை ஸ்குவாட் செய்ய போறீங்களா?
ஆ
எப்படி?
அப்படிதான். அது எப்படி சொல்றதுன்னா, அதுக்கான பயிற்சி ஓடிட்டு இருக்கு.
ஆ
பட் ரெக்கார்ட் செய்யும்போது பார்ப்பீங்க நீங்களே.
ஐயாயிரமா?
ஆமாண்ணே.
எவ்வளோ நேரத்துக்குள்ள?
நம்ம இப்போ டார்கெட், ஏன்னா மொத்தமே வந்து எயிட் ஹவர்ஸ், அந்த எயிட் ஹவர்ஸ் ஆ இந்த மூணையும் செஞ்சிடணும்.
ம் அந்த எயிட் ஹவர்ஸ்க்குள்ள இந்த மூணையும் செஞ்சிடணும்.
ஸோ நான் எப்படி நான் யாருமே பண்ணது கிடையாது.
சரி, இதுக்கு முன்னாடி இந்த சாதனை வேற யாராவது பண்ணிருக்கேன்? நீ ஆ
பண்ணியிருக்காங்க. எப்படின்னா மோஸ்ட் ஸ்குவாட், அதுக்கப்புறம் மோஸ்ட் ஜம்பிங் ஜாக்ஸ் வந்து தனித்தனியாக பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இது இது வேற ஆள் பண்ணியிருக்காங்க, அது வேற ஆள் பண்ணியிருக்காங்க, தனித்தனியாக பண்ணியிருக்காங்க.
ம்
ஒரே டைம்ல யாருமே பண்ணதில்லை.
ம் ம்
ம் ம்
தொடக்கெல்லாம் கிழிஞ்சு போயிருமையா?
கிழிஞ்சா தெச்சுக்கலானே.
முடிவுல தான் இருக்கீங்க. சரி, அதுக்கான பயிற்சியெல்லாம் இப்போ எப்போ அந்த சாதனை பண்ணலான் இருக்கீங்க?
ஆ
பயிற்சி எப்படி செஞ்சிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம்?
அதுக்கு சாதனை இப்போ நம்ம முதல்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் முடிவெடுத்தது வந்து மூன்றாம் மாதம், இது அடுத்த மாதம் இந்த சாதனை வந்து செய்யலான்னு.
ம்
ஆனால் இப்பொழுது வந்து இப்போ நம்ம பயிற்சி ஆரம்பிச்சாச்சு. பட் இப்போதைக்கு நான் ட்ரை பண்ணப்போ என்னால் வந்து அந்த டார்கெட் வந்து ரீச் பண்ண முடியல.
ம் ம்
ஸோ இன்னும் ஒரு மாதம் டைம் எடுத்திருக்கோம். மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து ஏப்ரல் மாதம் கடைசிக்குள்ளே நம்ம இதை முடிச்சிருவோம்.
ம் ஏப்ரல் மாதம். ம் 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 இப்போ ட்ரைனிங்லாம் என்ன தான் பண்ணுவீங்க?
ட்ரைனிங் நானே இப்போ இந்த ரெக்கார்டுக்கு ட்ரைனிங் கேட்குறீங்களா இல்லை நான் உலக சாதனை செய்யும்போது?
இதை கேட்குறேன்.
ஓகே, இதுக்கு ட்ரைனிங் எப்படின்னா இது மூணு ரெக்கார்டுமே வந்து கால் சம்மந்தப்பட்டது.
ஆமாம்.
ஸோ அதனால வந்து நம்ம காலுக்கான பயிற்சி வந்து கொஞ்சம் கூடையாக இருக்கும். மேட்டில் ஓடுறது, ஜிம்மில் பயிற்சி பண்ணுறதை விட வெளியே உள்ள பயிற்சி வந்து இன்னும் நிறையா இருக்கும், அதிகமாக செய்யும்.
ஆ அதிகமாக செய்கிறீங்க. என்னென்ன பண்ணுறீங்க?
ஓ ரொம்ப ரொம்ப வந்து ஜாகிங் ஓடுறது ரொம்ப மேட்டில் தான் ரொம்ப ட்ரை பண்ணுறோம். எஸ், மேட்டில் ட்ரை பண்ணுறது because Pahang உங்களுக்கு தெரியும் ரொம்ப காடாக தான் இருக்கும் அந்த இடம்.
ம் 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 ஆமாம்.
ஸோ அது எனக்கு சின்னாங்க போச்சு, வசதியாக இருக்குது அந்த இடத்துல வந்து நான் ட்ரெயின் பண்ணுறது.
ஆ இங்கே மலை ஏறுறது இறங்குறது அந்த மாதிரியா?
மலை எங்களோட இடத்த கோலாலிபிஸ்கிட்டே வந்து நிறைய மலைகள் இருக்குது.
ம் ம்
ஸோ அங்கே தான் வந்து நான் முக்கால்வாசி பயிற்சி பண்ணுவேன்.
ம்
இப்போ இந்த ரெக்கார்டுக்கு வந்து நான் ஜிம்மில் பயிற்சி செய்யுது ரொம்ப குறைவு. ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி தான்.
ஏங்க இதெல்லாம் தேவையாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்கல்ல.
ம்
ஏன் தம்பி உனக்கு இதெல்லாம் தேவையா தம்பி? நாட்டில் எவ்வளோ பெரிய வேலை இருக்குது, சாதனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கே அப்படின்னு கேட்பாங்க.
நாட்டுக்காக தான் செய்கிறேன்.
ஆ என்ன என்ன நோக்கம், எதுக்காக இந்த இந்த இதை இதை செய்யணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்தீங்க நீங்கள்? ஏன்னா முதல்ல ரெண்டு உலக சாதனை, திரும்ப Malaysia வுக்கு வரீங்க.
இது வந்து ம்
எல்லாரும் Malaysia சாதனை பண்ணிட்டு தான் உலக சாதனை போவாங்க. இது ஏன் இந்த ட்விஸ்ட் ஏன் அப்படி இப்படி மாற்றி?
இந்த ட்விஸ்ட் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் வந்து ப்ரெஷர் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு எது செய்யணும்னு தோணுதோ அதை வந்து நான் செய்கிறேன்.
ம் ம்
அதனால தான் வந்து அதுவோ இதுவோ ஏதோ நம்ம கரெக்டாக நம்ம நமக்கு எது தோணுதோ அதை கரெக்டாக செய்வோமே, அப்படித்தானே.
ம் அப்படிக்காக தான். அப்படி அதை எடுத்து சாப்பாட்டெலாம் எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பாடு ஜிம்மில் வந்தால் நாங்கள் வந்து இவ்வளோ லிட்டர் தண்ணி தான் குடிப்போம் சிக்ஸ் பேக் வர்றதுக்காக.
சாப்பாடு அது
டெய்லி இவ்வளோ நேரத்துக்கு டைம் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும்.
ம்
சாப்பாட்டு முறைகளில் நாங்கள் எண்ணெயை சேர்க்க மாட்டோம், சீனியை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு பல கொடுமைகள் படுத்தியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த உங்களை நீங்கள் என்ன அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கீங்க இதில்?
இப்போ நான் செய்த முதல் ரெண்டு உலக சாதனை படைத்தப்ப வந்து அது வந்து எப்படின்னாக்கா இடைவிடாமல் வந்து பயிற்சி செய்யுது.
ம் ம்
ஸோ அதுக்கு வந்துட்டு ஸ்டெமினா ஸ்ட்ரென்த்ஸ்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான சாப்பாடு வந்து நம்ம ரொம்ப டயட் பண்ண மாட்டேன்.
ம் ஆ
ஸோ நார்மல் சாப்பாடே வந்து நான் சாப்பிடுவேன்.
ஆள் பார்க்க கொஞ்சம் பல்காக தானே இருக்கீங்க. ஆ கையை கையெல்லாம் ஒரு மாதிரில இருக்கு. ஆ சட்டை சின்னதாக இருக்கு.
சட்டை சின்னதாக இருக்குண்ணே.
சரி சொல்லுங்க. ஆ
ஓகே, இப்போ இந்த ரெக்கார்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெக்கார்ட் வந்து நான் வந்து இந்த கா கால் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால என்னோட உடம்பு வந்து அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
ம் காலு இருக்கக்கூடாது.
ஸோ உடம்பு வந்து வெயிட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ஆ
ஸோ அதனால வந்து நான் இன்னும் முப்பது கிலோ அந்த ரெக்கார்ட் செய்கிறதுக்கு முன்னே வந்து நான் குறைத்து ஆகணும்.
ம் ம் முப்பது கிலோ குறைக்கணுமா?
அப்போ தான் வந்து உடம்பு வந்து ரெங்கானா இருக்கும் எனக்கு வந்து. அப்போ தான் எனக்கு வந்து அதை செய்ய முடியும்.
நடுவில் ஒரு மாதம் தான் இருக்கு, ஒன்றரை மாதம் தான் இருக்குது.
பண்ணிக்கலாம். நான் அஜித் ஃபேன்.
நம்பிக்கை விடா முயற்சி அப்படி அந்த மாதிரி.
அதேதான். அப்படிதான்.
ஓ, முப்பது கிலோன்றது சாத்தியம்ன்றீங்களா? ஒரு
ஆ முடியும். டார்கெட் வச்சிருக்கோம், முடியும் கண்டிப்பா.
ஆ என்ன நீங்க ஒரு மனுஷனால வருஷ மாசத்துக்கு ரெண்டு கிலோ குறைக்கிறதே கஷ்டமா இருக்குது.
இல்ல அதுக்கான டயட் பயிற்சி இருந்தாக்கா கண்டிப்பா வந்து குறைக்க முடியும்.
முப்பது கிலோ
முப்பது கிலோ முடியும். Because என்னோட
இல்ல ஒரு நாளைக்கு ஒரு கிலோ குறைப்பீங்களா? முப்பது நாளைக்கு முப்பது கிலோனா?
பாசிபிலிட்டி இருக்கு.
ஆ
எப்படின்னா இப்போ என்னோட இப்போ சயின்டிஃபிக்லி உடம்பு வந்து மா ஆளுங்க உடம்பு பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்துலேயே வந்து கொஞ்சம் சைஸாக உள்ளவங்களா இருந்தாக்கா உடம்பு இளைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ ம்
because நான் வந்து என்னோட ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பேன்.
ம் ம் ம்
ஸோ இந்த ஜிம் ஒர்க் அவுட் சாப்பாடுனால தான் வந்து நான் வந்து பல்காக இருக்கேன். ஸோ அது பேக் டு அங்கே போகிறது வந்து எனக்கு வந்து என்னோட உடம்புக்கு வந்து அதுக்கு அவ்வளோ கடினமாக இருக்காது.
இருக்காது.
ஆ இருக்காது.
ஏன்னா நீங்கள் ப பழகி இருக்கீங்க அதுக்கு, அதனால வந்து அதை இயல்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், பழகிருக்கேன். ஆமாண்ணே.
சரி, இப்போ வந்து நீங்கள் உலக சாதனை பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்களை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன ஏதாவது உதவிகள் எதிர்பார்க்குறீங்களா அந்த உலக சாதனை செய்யறதுக்கு? யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஏதாவது சஜஷன் வச்சுருக்கீங்களா?
ஆ, அப்படி
இல்லைங்க அப்போல்லாம் எனக்கு யாரும் வேணாங்க, நான்லாம் அஜித் ஃபேனுங்க, தனியாக போவாங்க அப்படின்றீங்களா?
ஆஹ் உதவின்னு அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
லைக் சப்போர்ட் பண்றவங்களுக்கு நன்றி.
ம்
ஆஹ் அப்படித்தானே சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது.
ம் இல்லை வேறு ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா உங்களுக்கு?
எப்படி நான் என்ன மாதிரி கேட்குறீங்க?
ஏன்னா நீங்கள் தான் சொல்ல ஸ்பான்சர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா?
ஸ்பான்சர் இந்த மாதிரியா? ஆஹ் அந்த மாதிரி இப்போதைக்கு ஆஹ் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தேவைக்கு இல்லை. பட் இருந்தால் நன்றாக இருக்கும்.
ம் நன்றாக இருக்கும்.
ம்.
கடவுள் இல்லைன்னு சொல்ல, இருந்தால் நல்லா இருக்கும்னு கமல்ஹாசன் ஸ்டைலில் சொல்கிறீங்க.
இருந்தாங்கன்னா கமல் முதல்ல அஜித் சார், இப்ப கமல் சார்.
ஆ கமல் சார், ஓ வேற மாதிரி தான் நீங்கள். சரி, Malaysia வை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த டாப்பிக்லேருந்து வெளியே வரும்.
ம்.
Malaysia வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னீங்க யாருக்கும் வந்து இந்த உடல் பயிற்சி இது மாதிரிலாம் பெரிய ஒரு ஈடுபாடு இல்லை அப்படின்ட்டு.
ம்.
பட் நம்ம சோஷியல் மீடியாவில் தெரிஞ்சால் நிறைய ட்ரைனர்ஸ் இருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லி தராங்க, நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
ம்.
இப்போ சொல்லுங்கள், இப்போ மலேசியர்களுக்கு அந்த எண்ணிக்கை அந்த உடலை நல்லா வச்சுக்கணுன்ற அந்த சிந்தனை வந்துருச்சா வரலையா?
சிந்தனை வந்தால் மட்டும் போதாது, அதுக்கான முயற்சியும் தேவை. இப்ப எல்லாருக்கும் ஆமா, இப்ப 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 ஒரு வீடியோ ஒருத்தர் ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்கட்டும், யாராவது வந்து ஒரு ஃபிட்னஸை பத்தி பேசுறாங்கன்னா நல்ல விஷயம் தான் சொல்றாங்க, யாரும் தப்பா சொல்ல கிடையாது.
வெறும் பேசிட்டே இருந்தால் மட்டும் பத்தாது. ம்
அதை பார்த்தாக்கா ஆசை வரும், செய்யணும்னு தோணும். ஆனா அது தோணுனா மட்டும் பத்தாது, நம்மளும் இறங்கி செய்யணும்.
சரி, ஏன் தோண மாட்டுது?
தோணுது. ஆனா ஆஹ்
நாங்களும் போகிறோம் ஜிம்முக்கு, ஒரு ஒரு ஹவர் தாண்டி நான் ஒரு ரெண்டாவது மூணாவது வாரம் வந்தேனே, அடா போவாங்களா நீங்களும் உங்கள் ஜிம்முன்ட்டு திரும்ப பேக் டு நார்மலுக்கு வந்துடுறோம்.
ஆஹ் அதுதானே வந்து
என்ன காரணம் பிரபாகரன் சொல்லுங்க, இதை எப்படி தான் இதை ஓவர் கம் பண்றது?
அது
ஒரு இளைஞர்களா ஒரு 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 இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்க, நீங்க என்ன தான் பண்ணணும்?
அது என்ன அறிவுரைன்னு சொல்றதுன்னா, இப்ப ஃபிட்னஸ் இந்த மாதிரி உடல் கட்டழகர் போட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஃபிட்னஸ் பத்தி தான் சொல்றோம்.
இல்ல உடல் கட்டளை விட்டுருவோம், எனக்கு வந்து உடல் ஃபிட்டா இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களால கூட அந்த பண்ண முடியல, ஏன்?
ஓகே, யா யா அது அது என்ன காரணம்னா, இப்போ இந்த ஃபிட்னஸ்னாலே அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்.
ஓ
அது வந்து நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு வந்து முடிக்க முடியாது.
ம்
ஸோ அது ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ வந்து நம்ம ஒரு ஆளை பார்க்குறோம், அவங்க நல்லா உடம்பு வச்சிருக்காங்க, நல்லா ஃபிட்டாக இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்க, அவங்க மாதிரி ஆகணும்னு தோணிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம் ம்
ஒரு ரெண்டு மூணு வாரம் போனோம்னா அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு கிவ் அப் பண்ணிடுறோம்.
ம்
அப்படி நம்ம மைண்ட் செட்ல ஏற்றிக்கிறத விட இது ஒரு லாங் ப்ராசஸ்.
ம் ம்
நம்ம வந்து தொடர்ந்து இதை செய்துக்கிட்டு இருந்தால் மட்டுமே நம்மளோட லட்சியத்தை அடைய முடியும்னு நினைச்சு இறங்குனாங்கன்னா யாரும் சீக்கிரமா கிவ் அப் பண்ண மாட்டாங்க.
ம் இந்த லாங் ப்ராசஸ்ன்றீங்களே, அந்த லாங் எது வரைக்கும் போகுது?
பல வருடங்கள் ஆகலாம்.
ஏன் அப்படி?
அது அப்படிதானே. இப்போ ஒரு கோட்டையை கட்டுறதுக்கு
சரி, ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிற ஒரு இளைஞன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஒரு மைண்டில் வந்து ஒரு ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. ஓகே, எனக்கு வந்து இப்போ நான் வந்து இதை இதுதான் என்னோட நோக்கம், நான் அதை நோக்கி போகிறேன் அப்படின்னா டிசிப்ளினாக ஒழுக்கத்தோட கடைபிடிச்சா எத்தனை மாதங்களுக்குள் இல்லை எத்தனை ஆண்டுகளுக்குள் அவங்களால ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபிட்டான ஒரு மனிதரை தன்னை மாற்ற முடியும்?
ஓகே ம்
ஒரு எண்பது கி கிலோவில் இருக்கிறவங்க ஒரு செவன்ட்டி டூக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லை ஒரு எழுபதுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸ்க்கு எவ்வளோ நாள் ஆகும்?
அந்த அப்படி ஒரு ப்ராசஸ்ன்னு சொல்றதை விட அந்த எழுபத்தி ரெண்டு கிலோ வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ரெண்டு கிலோல இருக்க போறாங்களா இல்ல திருப்பியும் எண்பது கிலோ ஏற போறாங்களா
ஆ ம் ஏறா ஏறுறது தானே, ஏ ஏறிடுவாங்களே.
அப்படின்னு நினைச்சு இறங்குனாங்கன்னா சீக்கிரத்துல செய்யலாம்.
ஆ ஆ ஆ
ஆனா ரொம்ப நாளைக்கு அது இருக்காது. அதே ஒரு லைஃப் ஸ்டைலா அவங்க கொண்டு அதே மாத்திக்கணும். அதே அவங்க என்ன பண்ண ஆ எஸ் அதே அன்றாட கடமையா இருக்கணும்.
லைஃபாக மாற்றிக்கணும், அன்றாட அவங்களுடைய இதாக ஆக்கிக்கணும். எப்படி காலைல பசி ஆடுறோமோ, காடிக்கு என்ன முடிஞ்சா எப்படி எண்ணெய் ஊற்றுறோமோ, அந்த மாதிரி டெய்லி எப்படி பல்லு விளக்குறோமோ, அது மாதிரி டெய்லி ருட்டீனில் மாற்றிக்கணும்.
ஆமா, அதே மாதிரிதான். எஸ், டெய்லி அந்த ரொட்டீன் வந்து இருந்துச்சுன்னா இன்னும் நல்லதா இருக்கும்.
சரி, டெய்லி ருட்டீன்னா எவ்வளோ நேரம் செலவு பண்ணணும் அதுக்கு?
ஜிம்ல
ஜிம்மாக இருக்கலாம், வீட்லையா இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம்.
ஒரு நார்மலாக எக்ஸசைஸ் பண்ணுறது ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு ஒன் மணி ஒரு மணி நேரம் போதும்.
ம் சில பேர் ஜிம்முக்கு போனால் ரெண்டு மூணு மணி நேரம்லாம் இருக்கிறாங்க.
ரொம்பலாம் வந்து இழுத்து அடிக்க வேணாம். ஆ பன்னெண்டு மணி நேரம் இல்ல அடுத்து அது சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை, நான் கொடுக்க வேண்டிய கவுண்டர் அது, அதை நீங்கள் எனக்கு முன்னாடியே கொடுத்துட்டீங்க. ரொம்ப கிளேவராக தான் இருக்கீங்க நீங்கள். சில இப்போ இப்போ நார்மலாக நம்ம பார்க்கும்போது சில பேர் போனாங்கன்னா டூ ஹவர்ஸ்க்கு மேலே செலவு பண்ணுறாங்க.
ஆ அது எப்படி சொல்றது, இப்போ ஒரு நார்மலாக வந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் போதும். இரண்டு மணி நேரம்லாம் வந்து அந்த அளவுக்கு தப்பான விஷயம்லாம் கிடையாது.
ம் ம்
சில பேர் போவாங்க, மொதல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து பேசுவாங்க.
சில பேர் வந்து இந்த நியூ இயர் அப்போ வருவாங்க, ரெண்டு நாள் ஸ்டோரி போடுறதுக்கு.
ஆ நியூ இயர் வைப்பாங்க, நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லிட்டு வருவாங்க.
ஆ, நீங்களும் பார்த்துருக்கீங்களா?
அதுக்கப்புறம் போயிடும். நிறைய பார்த்துருக்கேன்.
நீங்கள் ட்ரெயின் பண்ணுறீங்களா அதுங்களா?
ஆ நான் ட்ரெயின் பண்ணுறேன். பட் நிறைய பேருக்கு நான் வந்து காம்படிஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஸோ அந்த மாதிரி அத்லீட்ஸ் மட்டும் தான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
ஆ ம் ஓ, ஸ்டார் ஸ்டாரு ஃபிட்னஸ் ஸ்டார்லாம் நீங்கள் ஒன்லி ஸ்டார்ஸ் மட்டும் தான் பார்ப்பீங்க அந்த மாதிரி.
ஆ இல்லைண்ணே, அப்படி இல்லைண்ணே.
ஆ சரி, ஒரு ஸ்டார் ஆகிட்டீங்களா? பார்க்குறேன், முக்கியமான சேனல்ஸ் எல்லாம் உங்களை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, உங்கள் சாதனையை கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களை நினைக்கும் போது நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யணும்னு நினைக்கிறீங்க.
நன்றிண்ணே.
உங்களுடைய விஷயங்கள் நான் பார்த்தோன்னே இவரை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணோன்னே எனக்குள்ள ஒரு ஒரு ஆசையை விதைச்சிட்டீங்களே, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே.
ஆமாம், எனக்கும் ரொம்ப நாள் ஒரு ஆசைண்ணே உங்க கூட இன்டர்வியூ பண்ணுறோன்னு.
ஆ, சும்மா வந்துட்டோன்றதுக்காக.
என்ன இல்லைண்ணே, நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து இடையில கூட டத்தோ சிவகுமார் கூட நீங்கள் இன்டர்வியூ பண்ணீங்க.
ஆ ம்
அவர்கிட்ட நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்கும் போது ரொம்ப திருப்பமான கேள்வியெல்லாம் நல்லா கேட்பீங்க. ஸோ அதனால ஒரு நாள் இவரு கூடயே உட்காந்து நம்மளும் பேசணும்னு எனக்கும் ஆசை.
அரசியல் வாங்க, வேற மாதிரி பேசலாம்.
சரி, இப்ப இறுதியா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க உங்களோட இலக்கு தான் என்ன பிரபாகரன்? என்ன இலக்கு வச்சிருக்கீங்க?
என்ன புரியுது புரியுது.
இலக்குனா புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்ட்டு? உங்களுடைய விஷன் என்ன? இப்ப இந்த சாதனைகள் பண்றீங்க, ஆனா எதை நோக்கி உங்களுடைய பயணம் போயிட்டு இருக்கு?
இப்போதைக்கு எதை நோக்கி என்னோட பயணம் வந்து போய்கிட்டு இருக்குன்னா, இது வந்து நான் இன்னைக்கு இதை நான் ரொம்ப நாள் முன்னே பிளான் பண்ணியாச்சு. பட் இன்னைக்கு காலையில தான் வந்து எஃப்எம்டியில் பேசும்போது சொன்னேன்.
ம்
தமிழ் மீடியாவில் இப்போ தான் முதல் வாட்டி நம்பிக்கையில் சொல்கிறேன். என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் குவாலிஃபயர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ அதில் வந்து நான் வந்து பங்கேற்க போகிறேன். ஸோ அதுதான் வந்து அல்டிமேட் கோல், Weight lifting.
என்ன என்ன கத்துக்கிட்டு போறீங்க? Weight lifting போறீங்களா? அடேங்க அப்பா, எத்தனை நாள் ஒலிம்பிக்ல அப்படி தூக்கி அப்படி நொவுறும் போது இங்கேருந்து பண்ணிருப்போம். நம்ம பிரபாகரன் போறாரு, அதுக்கு ஃபுல் ஃபோக்கஸ்ல போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆ ஃபுல் ஃபோக்கஸில். ஏன்னா இது எப்படி நான் சொல்கிறதுனா, முதல்ல இந்த உலக சாதனை வந்து நான் ஆரம்பித்தப்ப என்னோட டார்கெட்டே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கடைசியில் வந்து இதெல்லாம் முடிச்சுக்கணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை உலக சாதனை சாதனைலாம் பண்ண முடியும் செய்துட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
ம் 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 அதுக்குள்ள செய்திடணும். ம் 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 யோசிச்சு இருந்தது நீங்க அப்படி.
ஆனால் வந்து இந்த பிளான் கிடையாது, வாழ்க்கை அடுத்த கட்ட ஆ அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு கடந்த ஆண்டு இறுதியில தான் வந்து இப்படி ஒரு ஆஃபர் வந்துச்சு.
ம் ம்
ஸோ நம்ம நாட்டுக்காகன்னு சொல்லும்போது
ஐயோ, சொல்லும் போதே அப்படியே ஒரு மாதிரி கர்வமா இருக்கியா?
நம்ம நாட்டுக்காகன்னு சொல்லும்போது என்னால் அந்த ஆஃபரை டிக்ளைன் பண்ண முடியாமல் போச்சு.
ஆ ம் ம் ம்
ஸோ நாட்டுக்காக இறங்கி செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு.
இப்போ இப்போ உங்களால் எவ்வளோ வெயிட் தூக்க முடியும் அளவுக்கு இருக்கீங்க நீங்க?
இப்போ வந்து உண்மையாகவே சொல்லணும்னா நான் வந்து இந்த
இல்லை பொய்யா சொல்லாதீங்க, உண்மையாக தான் சொல்லுங்க. பொய் வேண்டாம், ஒன்லி உண்மை.
உண்மை மட்டும்தானே. எப்படின்னா இப்போதைக்கு என்னோட வெயிட் லிஃப்டிங் ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இப்பயே ஆரம்பிச்சிட்டீங்களா?
சரி, ஏன்னா ரொம்ப நாள் இல்லையே இன்னும்.
ம் ம் ம்
ஸோ அது அது அதுக்கு தானே ஒரு பயிற்சி போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இப்பொழுதைக்கு வந்து அதை நான் சொல்லலாமா இந்த இடத்துல? ஆனால் நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
சரி, சொல்லாதீங்க. இல்லை, நான் கேட்கறது வந்து இந்த வெ வெயிட் லிஃப்டிங்கோட கேட்கல நான்.
ஓகே. ஆ ஓ நார்மலாகவே ஒர்க் அவுட் பண்ணுறதா?
நீங்க நார்மலாவே இந்த செஸ்ஸுக்கு தூக்கி அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
மோ நார்மலாக நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது நான் வந்து அதிகமான வெயிட் வந்து நான் விளையாட மாட்டேன்.
ம்
நான் வந்து என்னோட உடம்புக்கு வந்து கரெக்டான ஒரு வெயிட் மட்டும், ஒரு இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ.
விளையாட மாட்டீங்க. ஓகே, எவ்வளோ எவ்வளோ விளையாடுவீங்க அதை சொல்லுங்க. ஓ, இருபது கிலோ உங்களுக்கு சாதாரண வெயிட்டு.
இத்தனை ஆண்டு காலமா இந்த துறையில இருக்கோம்ல.
ஆ, பத்து கிலோ தள்ளுறதுக்கே கை போக மாட்டேங்குது, இருபது கிலோ தூக்கிட்டு ரொம்ப சாதாரணமா இருபது கிலோ தானேன்றீங்க.
ஆக்சுவலி அது இன்னொரு விஷயம் கூட இருக்கு.
ஆ
இப்போ வந்து இந்த வெயிட் தூக்குறதுன்னு இருக்குல்ல, நம்ம ஜிம்ல வந்து இந்த வெயிட் லிஃப்ட் பண்றது இருக்குல்ல, நீங்க வந்து நிறைய பேர் வந்து <clears throat> பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து கிலோ ஜிம் வழக்கமாக போறவங்க வந்து ஒரு பத்து கிலோ ஜிம்ல இருக்கு, ஒரு பத்து கிலோ சின்னாங்க தூக்கிடுவாங்க.
ம் ம் ஆ
இதே வேற இடத்துல வந்து ஒரு பத்து கிலோ கூட்டியும் அது கொஞ்சம் கடினமா இருக்கும். அது ஏன்னா ப்ராக்டிக்ஸ், நம்ம வந்து டெய்லி அந்த வெயிட்டை தூக்கி ப்ராக்டிக்ஸ் பண்றதுனால அது வந்து நம்மளுக்கு வந்து இயல்பு, அது ஆ ஈஸியாக வந்துடுது.
ம் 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 ஈஸியாக வந்துடுது. அங்கே அங்கே போனால் மட்டும் தூக்க முடியும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடுது.
ஆ தூக்க முடியாது வந்துடுது.
ஆ
இப்போ புதுசாக ஒன்று போகும்போது தான் அது வந்து கொஞ்சம் கடி, சில பேர் தூக்கிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம் ஆனால் சில பேர் இந்த இங்கிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு இங்கிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு வச்சு அடிக்கிறாங்களே, ஏன்?
அது அவங்க உடம்புக்கு வந்து அது கரெக்டாக இருந்துச்சுன்னா நல்லது.
ஆ ஆ
பட் வந்து அது அவங்க உடம்புக்கு கரெக்டாக இல்லாமல் ஈகோ லிஃப்டிங் பண்ணக்கூடாது.
ஆ என்னால் தூக்க முடியுது பாருங்கடா, நான் தூக்கி காட்டுறேன் ஆ, நாலு பேர் பக்கத்துல இருந்தா அப்படி தூக்க கூடாதுன்றீங்க.
ஆமா,
நான் சொல்ல, பிரபாகரன் சொல்றாரு.
என்ன கொடுத்து விட்டீங்களே.
யா, இப்ப என்ன கேட்கணும்னு நினைச்சேன் நானு, இது முடிஞ்சு மு- சரி முடிச்சிருக்கணும், இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன் நான்.
சொல்லுங்கண்ணே. ஓகேண்ணே, கேளுங்கண்ணே.
வெயிட் வந்து அளவுக்கு அதிகமாக தூக்குனா தான் உடம்பு ஃபிட் ஆகுமா?
அப்படின்னு இல்லைண்ணே, இப்போ நான் தான் இப்போ சொன்னேன் இல்லைண்ணே, நானே வந்து என் உடம்புக்கு வந்து தகுந்த வெயிட் தான் வந்து விளையாடுவேன்.
ம் ம்
ஓகேவாண்ணே. இப்போ அந்த சில பேருக்கு வந்து ஒரு கோல் இருக்கும், அது வந்து பர்சனல் ரெக்கார்டுன்னு சொல்லி ஜிம்ல வந்து அது அடிக்கடி வந்து ஆ அவங்களுக்கே செஞ்சுக்குவாங்க.
ம் அவங்களே செய்துவாங்களா?
ஸோ அதுக்காக வேணா அவங்க ட்ரை பண்ணலாம். அது வெயிட் தூக்குனா தான் உடம்பு வந்து ஃபிட் ஆகும்னு சொல்லி அப்படி ஒன்றுமே கிடையாது.
ம் சரி, இப்போ எவ்வளோ வெயிட் இருந்தால் போதும்? இவ்வளோ தூக்குங்க போதும்.
அது அவங்கவுங்க உடம்புக்கு பொறுத்துண்ணே.
சரி, ஒரு எண்பது கிலோக்கு?
எண்பது கிலோ உள்ளவங்க வந்து ஒரு twenty to twenty five kilo. இப்போ அவங்க உடம்பு இளைக்க போகிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக அவங்க வெயிட் ரொம்ப தூக்கக்கூடாது.
ம் ஓ,
க- குறைவான வெயிட்டை வைத்து அதிகமான முறையில் வந்து விளையாடணும், ஆ மூவ்மெண்ட் பண்ணணும்.
மூ மூவ்மெண்ட் பண்ணோம், நிறைய மூவ்மெண்ட் பண்ணோம்.
எஸ்.
ம் ம் ம்
இப்போ உடம்பு வந்து ஏற்ற போகிறாங்கன்னா, பல்க் பண்ண போகிறாங்கன்னா அவங்க வந்து ஹெவியாக விளாடலாம். பட் பிரபாகரன்
தினகரன், உண்மையை உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா, பிரபாகரன் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல.
நன்றிண்ணே.
காரணம் என்னன்னா, ஆஹ், உலக சாதனை மட்டுமல்ல, மலேசிய சாதனை செய்திருக்கீங்க. அடுத்தது வந்து உங்களுடைய இலக்கு என்பது ஒட்டுமொத்த மலேசியர்களையும் பிரதிநிதிக்கக்கூடிய ஒரு இலக்கு.
ஆமாம்,
அஹ் மலேசியர்களை கடந்து இது வந்து ஒரு தமிழர்களுக்கு, இந்தியர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமையான ஒரு விஷயத்தை நோக்கி போறீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
நன்றிண்ணே.
நான் உங்களை திரும்ப டிவியில பார்ப்பேன்.
கண்டிப்பாண்ணே. நானும்
ஏய், நமக்கு தெரிஞ்ச பையனா அன்னைக்கு அடிக்கிறான் கோல்டு அப்படின்னு என்னை சொல்ல வைக்கணும் நீங்க.
கண்டிப்பா.
அஹ், அதுக்கு வந்து நம்பிக்கை என்னைக்கும் உங்க கூட உறுதுணையா இருப்போம் பிரபாகரன்.
நன்றிண்ணே. நன்றி.
அஹ், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Malaysia சாதனை புத்தகத்துல நீங்க இடம் பிடிக்கும் போது நாங்க இருப்போம் அங்க வரோம்.
கண்டிப்பாண்ணே.
நீங்க சாதனை பண்றதையும் நாங்க லைஃபாவே கொடுக்குறோம் மக்களுக்கு, பார்க்கட்டும்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா. இந்த முறை வந்து கோலாலம்பூர்ல தான் அந்த இங்கதாண்ணா.
இங்க தானா? பாத்தீங்களா, நான் ஒரு ட்ரிப் அடிச்சு அவ்வளவு தூரம் வரலான்னு பார்த்தேன், நீங்க இங்க வந்துட்டீங்களே.
இங்க இந்த இந்த ரெக்கார்டுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிற இடம் வந்து கோலாலம்பூர்.
கொல்ல போல எங்க செய்ய போறீங்க? இடம்லாம் பாத்துட்டீங்களா?
ஆஹ் இப்பொழுது வந்து கேபிஎஸ் தான் இடம் கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
ஒன்று ஜேபிஎஸ் கேஎல்ல இருக்கும், இல்லை வந்து வேற ஒரு ஜிம் அவங்க கொடுப்பாங்க.
ஒட்டுமொத்த இந்தியன் மீடியாவையும் இறக்குறேன், நானே இறக்குறேன்.
ஓகேண்ணா, நன்றிண்ணே.
ஆ? பெரிய அளவில் இந்த வெற்றியை நம்ம கொண்டாடுறோம் பிரபாகரன்.
நன்றி நன்றிண்ணே.
ஆ?
நன்றிண்ணே.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி
உங்களுடைய இலக்கு கண்டிப்பா வெற்றி அடையும். நன்றி நன்றி.
நன்றி நன்றிண்ணே.
இன்று நமது அரங்கில் நம்பிக்கை இமயத்துல பிரபாகரன் வந்திருந்தார். அஹ் என்னமோ நினைச்சேன் அவரை, கடைசியில பார்த்தா தெரியுது பெரிய ஆளு, ஆனா அமைதியா அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா சாதித்தவர்கள் எப்போதுமே சத்தம் வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். யாரு வந்து ஒண்ணுமே இல்லையோ அவங்களோட சத்தம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். நாங்க தான் இந்த இந்திய சமுதாயத்தின் பிரதிநிதிகள், எங்களை சுத்தி தான் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, எங்களை தான் பார்க்குறாங்க. நாங்க எப்போதும் சொல்றது ஒன்னே ஒன்று தான், எவ்வளோ பேர் நம்மளை பின்தொடர்றாங்க, எவ்வளோ பேர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம பேசுறதெல்லாம் கேட்குறாங்கன்றது முக்கியம் இல்லை, நம்ம என்ன பண்றோன்றது தான் முக்கியம். அப்படி ஒரு சாதனையை பண்றதுக்காக பிரபாகரன் தன்னுடைய இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காரு. அந்த இலக்கு வந்து கண்டிப்பா நிச்சயம் வெற்றி அடையும். மலேசிய சாதனை புத்தகம் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாரும் காத்திருந்து அவருடைய பயணத்தை தொடர்ந்து அவரோடு பயணிப்போம் என்ற சிந்தனையோடு உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி தயாளன் சண்முகம் விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.